Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Tindivanam நகராட்சி திமுக கவுன்சிலருடைய காலில் விழுந்து பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த ஊழியரை மன்னிப்பு கேட்க வைத்த விவகாரம் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பாக அந்த ஊழியர் இன்று செப்டம்பர் 3ஆம் தேதி அளித்த புகாரின் அடிப்படையில் 5 பேர் மீது வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே ரோஷனை பகுதியைச் சேர்ந்தவர் முனியப்பன். பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த இவர் திண்டிவனம் நகராட்சி அலுவலகத்தில் இளநிலை உதவியாளராக பணியாற்றி வருகிறார். இவர் கடந்த ஆகஸ்ட் 28ஆம் தேதி அலுவலக பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்போது திண்டிவனம் 20வது வார்டு திமுக கவுன்சிலர் ரம்யா ராஜா தன் வார்டில் நடைபெற்ற பணிக்கான நிதி ஒதுக்குதல் தொடர்பான ஃபைலை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதற்கு முனியப்பன் சரியான முறையில பதில் அளிக்கல அப்படின்னு அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். அதனால அவருடைய ஜாதியை குறிப்பிட்டு அங்கேயே இழிவாகவும் அவரை திட்டியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம தன்னை தகாத வார்த்தைகள்ல திட்டி தான் கேட்டதுக்கு பதில் கூறாமல் இருந்ததுனால அந்த பட்டியலின ஊழியர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு நகர மன்ற தலைவர் நிர்மலாவுடைய கணவர் ரவிச்சந்திரனிடமும் ரம்யா ராஜா புகார் கொடுத்திருக்கிறார். இதையடுத்து நகராட்சி ஆணையர் அறைக்கு முனியப்பனை அழைத்த நகர்மன்ற தலைவர் நிர்மலாவுடைய கணவர் ரவிச்சந்திரன் ரம்யா ராஜா கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு அந்த ஊழியரை கட்டாயப்படுத்தி இருக்கிறார். நகராட்சி ஆணையர் அறையில் நின்றிருந்த முனியப்பன் திடீரென அழுதபடி இருக்கையில் அமர்ந்திருந்த ரம்யா ராஜாவுடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்கிறார். இது தொடர்பான சிசிடிவி வீடியோ காட்சிகள் வெளியான நிலையில இது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இதனை அடுத்து பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த முனியப்பனுக்கு ஆதரவாக திமுக, அதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த நகரமன்ற உறுப்பினர்கள் குரல் எழுப்பி வருகின்றனர். மேலும் முனியப்பனை எந்த பதவி பொறுப்பிலுமே இல்லாத நிலையில் திமுக பெண் கவுன்சிலர் காலில் விழ வைத்த நகரமன்ற தலைவர் நிர்மலாவுடைய கணவர் ரவிச்சந்திரன் உட்பட அனைவர் மீதும் நகராட்சி ஆணையர் அலுவலக அறையில் உள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நகராட்சி மேலாளர் நெடுமாறனிடமும் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட முனியப்பன் திண்டிவனம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் பிரகாஷிடம் இன்று நேரில் சென்று புகார் அளித்துள்ளார். இதனையடுத்து திண்டிவனம் நகர்மன்ற தலைவர் நிர்மலாவுடைய கணவரும் திமுக அவைத்தலைவர் மற்றும் கவுன்சிலருமான ரவிச்சந்திரன் மீதும் திமுக கவுன்சிலர் ரம்யா ராஜா, அவருடைய கணவர் மரூர் ராஜா, அவருடைய உறவினர் காமராஜ் மற்றும் முன்னாள் கவுன்சிலரான பிர்லா செல்வம் ஆகிய 5 பேர் மீது அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தது மற்றும் SC/ST வன்கொடுமை தடுப்புச் சட்டம் ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் மரூர் ராஜா மேல ஏற்கனவே கொலை, கொலை முயற்சி, சாராய கடத்தல், மணல் கடத்தல் வழக்குகள் உட்பட பல வழக்குகள் இருக்கு. 9 முறை குண்டா சட்டத்திலையும் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் மேல கடைசியாக செஞ்சியில் மணல் கடத்தியது தொடர்பான புகாரும் பதிவாகி இருக்கு. அதனால் அவர் அந்த குண்டா சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.